மயிலத்தமடு மேய்ச்சல் நில பிரச்சினை ஆர்ப்பாட்டம், 30 பேர் விடுதலை. காட்டுஜானை பிரச்சினை, ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை. மைத்திரி ஆட்சியில் 27.5 மில்லியன் ரூபாய் மோசடி, நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு. பிரதேச சபையின் திண்ம கழிவுகள் உடனே அகற்ற வேண்டும், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனி மேய்ச்சல் நில பிரச்சினைக்கு தீர்வு கோரி 2023 அக்டோபர் 8 அன்று கொம்மாந்துறை பகுதியில் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 30 பேருக்கு எதிராக ஏறாவூர் போலீசாரால் தொடரப்பட்ட வழக்கு ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் முடிவுக்கு வந்தது. நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் வழக்கிலிருந்து விடுதலை செய்து தீர்ப்பளித்தார். கடந்த 2023 அக்டோபர் 8 அன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மட்டக்களப்பு செங்கலடி வருகையின் போது மயிலத்தமடு மேய்ச்சல் நில பிரச்சினைக்கு தீர்வு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 30 பேருக்கு எதிராக வீதி போக்குவரத்துக்கு இடையூறு செய்தல், முறைகேடாக ஆட்களை தடுத்து வைத்தல் மற்றும் தேசிய வீதி சட்டத்தை மீறியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் ஏறாவூர் போலீசாரால் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி மதுச்சலா கேதீஸ்வரன் முன்னிலையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. விசாரணையின் போது வழக்கை தொடர்ந்து நடாத்துவதற்கு மேலதிக ஆதாரங்கள் இல்லாமையால் இலங்கை தண்டனை சட்ட கோவையின் 186வது பிரிவின் கீழ் நீதிபதிக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து குற்றம் சாட்டப்பட்ட 30 பேரையும் விடுதலை செய்து தீர்ப்பளித்தார். கிராமிய பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் காட்டு யானைகளின் பிரச்சினையை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். காட்டு யானை பிரச்சினையை தீர்ப்பது குறித்து நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். காட்டு யானைகளின் பிரச்சினை அதிகமாக உள்ள அனுராதபுரம், புத்தளம், பொலனறுவை, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகல, குருநாகல், பதுளை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இது தொடர்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பிரச்சினைகள் குறித்து மாவட்ட செயலாளர்களால் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் வன ஜீவராசிகள் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்கள், வாகன தேவைகள் மற்றும் கடமைகளை முன்னெடுப்பதில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. காட்டு யானை பிரச்சினையை தீர்ப்பதற்கான பொறிமுறையை மேலும் வினைத்திறனாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி மக்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டினார். இதன்படி அடுத்த மாதத்துக்குள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த மாவட்டங்களில் இது தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அடங்கிய குழுக்களை நியமிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். வன ஜீவராசிகள் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ளுமாறு பணிப்புரை வழங்கிய ஜனாதிபதி இதன் துரித நடவடிக்கையாக சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை குறித்த பயிற்சிகளுடன் வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு இணைத்துக் கொள்வதற்கும் அதற்கான சட்டங்களை உருவாக்குமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். காட்டு யானைகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் இணைந்து மேற்கொள்ளும் செயற்பாடுகளை முறைமைப்படுத்தவும் வினைத்திறன் மிக்கதாகவும் மாற்றுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து 27.5 மில்லியன் ரூபாய் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏப்பாவள கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் PV Lakshman Jayewardene இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் அவர் முன்வைத்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 2017ஆம் ஆண்டு செய்யப்பட்ட கோரிக்கையின் பேரில் சங்கத்துக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. 2019 ஜனவரியில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. மேலும் வளாகத்தில் இருந்த பல கடைகள், அவற்றின் கதவுகள், ஜன்னல்கள், கூரைத்தாள்கள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டன. இந்த திட்டத்துக்கான மதிப்பிடப்பட்ட செலவு 130 மில்லியன் ரூபாய் என்றாலும் இது ஆரம்பத்தில் 73 மில்லியன் ரூபாய் மற்றும் இலங்கை இராணுவத்தின் உழைப்புடன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்காக மொத்தம் 27.5 மில்லியன் ரூபாய் இறுதியில் விடுவிக்கப்பட்டது. ஆனால் திட்டம் முழுமையடையாமல் உள்ளது. இந்த திட்டத்தில் பொது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நிறுத்தப்பட்ட கட்டுமானம் மற்றும் காணாமல் போன சொத்துக்கள் இரண்டையும் உடனடியாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் சிவன் கோவிலுக்கு அருகாமையில் நல்லூர் பிரதேச சபையினால் கொட்டப்படும் திண்ம கழிவுகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் குப்பை சமைக்கும் இடத்தில் மருத்துவ, இலத்திரனியல், ரசாயன, பொலித்தீன், பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளை தரம் பிரிக்காமல் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கொட்டப்பட்டு சமூக சீர்கேட்டை உருவாக்கியுள்ளனர். அந்த பகுதி மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியாமல் துர்நாற்றம் வீசியும் நிலத்தடி நீரை சுத்தமாக குடிக்க முடியாமலும் நிம்மதியாக உறங்க முடியாமல் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதை அடுத்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. எனினும் இதுவரையிலும் காத்திரமான முடிவு எடுக்கப்பட முடியாத நிலையில் ஒரு வாரத்துக்கு முதல் அந்த பகுதி திண்ம கழிவுகள் இனம் தெரியாதோரால் எரியூட்டப்பட்ட நிலையில் மாவட்ட செயலகத்தின் முன்பு ஊர் மக்கள் சமூக செயற்பாட்டாளர்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு அரசு அதிபரிடம் மனு கையளிக்கப்பட்டது. அதேவேளை சட்டத்தரணி நவநீதன் அவர்களால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து மேற்படி பிரச்சினை ஒரு பொது தொல்லையாகவும் சூழல் மாசடையக்கூடிய வகையில் காணப்படுகின்றமை தொடர்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. விசாரணையை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிபதி லெனின் குமார் முன்னெடுத்திருந்த நிலையில் குப்பைகள் கொட்டப்பட கூடாது எனவும் அங்கிருக்கும் குப்பைகளை பிறிதொரு இடத்துக்கு அகற்றப்பட வேண்டும் என்றும் அதிரடி தடை உத்தரவை பிறப்பித்தார். கோவிலுக்கு அருகாமையில் குப்பை கொட்டப்படுவதாக கடந்த வாரம் சமூக செயற்பாட்டாளர்களான லோ கோகிலன், த சித்தார்த்தன், பி வத்சாங்கன், சி சிவசங்கர், வ நவநீதன் ஆகியோரால் சட்டத்தரணி நவநீதன் ஊடாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் நேற்று அமைச்சரவை செயலாளர் பெர்னாண்டோ அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து வழங்கி வைத்தார். மா பிரதீபன் 2024 மார்ச் 9ஆம் திகதி முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா தெற்கு வலய மாணவர் நாடாளுமன்ற இலத்திரனியல் வாக்களிப்பு மூலம் சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பனையின் கேட்போர் கூடத்தில் சமூக விஞ்ஞான பாட உதவி கல்வி பணிப்பாளர் திருமதி சத்தியமூர்த்தி தலைமையில் குறித்த நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. வவுனியா விபுலானந்த கல்லூரி மாணவன் ச கபிலாஸ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் மூலம் வலய பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவுக்கான வாக்களிப்பு இடம்பெற்றது. இதில் பிரதி கல்வி பணிப்பாளர்களான அமல்ராஜ், தாட்சாயினி வீரசிங்கம், வலய கணக்காளர், சமூக விஞ்ஞான ஆசிரியர் ஆலோசகர் சுபாஷ், சமூக விஞ்ஞான பாட ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ரஷ்யா தனிமைப்படவில்லை எனவும் உலகெங்கிலும் அது தொடர்புகளை கொண்டுள்ளது எனவும் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கையும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க, இலங்கையை பொறுத்தவரை அது அபிவிருத்தியடைந்த நாடுகளின் குழுவில் இணைய முடியாது என்று தெரிவித்துள்ளார். எனினும் பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கை இணைய முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகில் இன்று வேறெந்த குழுவை காட்டிலும் பிரிக்ஸ் அமைப்பே பெரிய அமைப்பாக உள்ளது. அணிசேரா அமைப்பு தகர்ந்து போயுள்ள நிலையில் பிரிக்ஸ் அமைப்பே முன்னிலை பெறுவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார்.